ரணிலுக்காக கம்பஹாவை துடைத்தெடுத்த பிரசன்ன. நாமலுக்கு இரண்டே மிச்சம். சாதனை படைத்த சனத்தொகைக்கு பாராட்டு. செஞ்சோற்றுக்கடன் பிரச்சினை. போகிற போக்கு சரியில்லை, சாகலவை அழைத்த நாமல். வாங்கி கட்டிக்கொண்ட மஹிந்தானந்த, பிரசன்ன. மொட்டின் பெரும்பான்மை யாருக்கு? மொட்டின் பிளவால் மகிழும் தரப்பு. ஜனாதிபதியின் பட்டி, ரோல். ரணவீர பங்கேற்காமைக்கு காரணம் வெளியானது. பாராளுமன்ற சுற்றுலா செலவும் ஜனாதிபதியுடையது.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
ரணிலுக்காக கம்பஹாவை துடைத்தெடுத்த பிரசன்ன. ஜனாதிபதி தேர்தல் என்பது கனமழை என்றால் இந்நாட்களில் அது பற்றி வெளியிடப்பட்டு வரும் வானிலை முன்னறிவித்தல்கள் அவ்வளவு நல்லதாக இல்லை. கனமழைக்கு முன் எறும்புகள் வளைவுகளில் ஊர்ந்து செல்வது போல பாடும் வெட்டுக்கிளிகளும் அடிக்கடி நம் கண்ணில் படுகின்றன. இதற்கிடையில் மழையை தாமதப்படுத்துவதற்காக ரகசிய தொழில் ஆடும் மந்திரவாதிகளுக்கு பஞ்சமில்லை. ஆனால் பெரும்பாலானோர் மழை பெய்யும் வரை வானத்தையே பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் ஜனாதிபதி ரணில் வேறு ஆட்டம் போடுவார் என்ற சந்தேகத்தை சுற்றியே அனைத்து அரசியல் செய்திகளும் உருவாக்கப்படுகின்றன. இதற்கிடையில் ஜூலை 21, அதாவது நேற்று முன்தினம், மொட்டு கட்சியின் பிளவு தெளிவாக குறிக்கப்பட்டது. மொட்டுவின் நாமல் குழுவினது பல தடைகளுக்கு மத்தியில் அக்கட்சியின் ரணில் ஆதரவு குழு கடவத்தை பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியது. அரசாங்கத்தின் வேலை திட்டம் மற்றும் முன்னோக்கி செல்லும் வழிகளை மக்களுக்கு அறிவிப்பதற்காக கடவத்தை பஸ் நிலையத்திற்கு அருகில் எக்வ ஜெயகமு அப்பே கம்பஹா எனும் தொனிப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி விக்ரமசிங்க அன்புடன் வரவேற்கப்பட்டார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்று நேற்று முன்தினத்துடன் 2 வருடங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் அதற்கான விசேட நிகழ்வாகவும் கடவத்தை பொதுக்கூட்டம் அமைந்திருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற பிரேரணையை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்வைத்தமை அந்த பொதுக்கூட்டத்தில் இடம்பெற்ற தனித்துவமான அரசியல் நிகழ்வாகும். பாராளுமன்ற உறுப்பினர் சஹான் பிரதீப் ஏற்பாடு செய்திருந்த இந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கோகிலா ஹர்ஷனி, மிலான் ஜெயதிலக்க, உப்புல் மகேந்திர ராஜபக்ஷ, சிசிர ஜெயக்கொடி உட்பட கம்பஹா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என 28 பேர் கலந்து கொண்டிருந்தனர். பிரதியமைச்சர்களான இந்திக்க அனுருத்தவும் பிரசன்ன ரணவீரவும் மாத்திரமே மிஸ்ஸிங். ஆனால் இந்திக்க அனுருத்த பிரதிநிதித்துவப்படுத்தும் திவுலப்பிட்டிய பிரதேச சபையின் தலைவரான இந்திக்க ஜெயசிங்கவும் களனியை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றும் பேலியகொரை நகரசபையின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட கம்பஹா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி முன்னாள் பமாகாண சபை உறுப்பினர்கள் 380 பேர் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
அமைச்சர் பிரசன்னவின் பிரேரணையை மேடையில் இருந்த பொதுஜன பெரமுனவின் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டதுடன் கூட்டத்தில் கலந்து கொண்ட 15,000க்கும் மேற்பட்டோர் கைகளை உயர்த்தி ஆதரவை தெரிவித்தனர். ஒரு முக்கியமான தருணத்தில்தான் அமைச்சர் பிரசன்ன அத்தகைய பிரேரணை ஒன்றை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். ஜூலை 21ஆம் திகதி காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் தீர்மானத்தை தமது கட்சி எடுக்கவில்லை என நாமல் தரப்பைச் சேர்ந்தவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செய்திகளை வெளியிட்டனர். மஹிந்த சிந்தனையை காக்கும் தேசிய ஒன்றியத்தின் அழைப்பாளர் தமித்த விக்ரமசிங்கவின் சமூக வலைதள குழு இந்த பணியில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தது. இதற்கிடையில் பெசிலுக்கு சாதகமான சில வாரிறுதி பத்திரிகைகளின் குஸ்ஸி கொலங்களில் கூட செய்திகள் விதைக்கப்பட்டிருந்தன. மொட்டு கட்சியின் ஒரு குறிப்பிட்ட குழுவினர் ஒரு வித்தியாசமான பணியை தொடங்கப் போகிறார்கள். அதாவது, மொட்டுவைச் சேர்ந்த ஒருவர் அடுத்த ஜனாதிபதி வேட்புமனுவை பற்றி, தற்போதைய பெரிய இடத்தின் பெயரை பற்றி மேடையில் பேசினால் அவர் முகத்திற்கு எதிராக இரண்டு விஷயங்களை சொல்லப் போகிறார்கள். அதற்கு பெரிய தலைகளும் அனுமதியளித்துள்ளார்களாம். காரணம், கட்சியின் தலைமையால் வேட்புமனுவை பற்றி பேசும் வரை அமைதி காக்குமாறு கூறியிருக்கும் நிலையில் நாட்டின் பெரியவரது பெயரை சிலர் சொல்கிறார்கள். இது 2-3 பேருக்கு முன்னால் அறிவிக்கப்படவுள்ளதாம். அப்படி செய்யாவிட்டால் மொட்டு கட்சியை விரும்புபவர்கள் மாறிவிடுவார்கள் என்ற அச்சம் நிலவுகிறதாம். எவ்வாறாயினும் அமைச்சர் பிரசன்ன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் பெயரை முன்மொழிந்து இவ்வாறு குறிப்பிடுகிறார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் அடுத்த வாரத்திற்குள் தீர்மானம் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். தற்போதுள்ளவர்கள் அதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இனி உங்களால் தப்பிக்க முடியாது ஜனாதிபதி அவர்களே. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் போட்டியிட வேண்டும். கம்பஹா மாவட்ட மக்களின் தலைமையில் நாட்டின் அனைத்து பகுதி மக்களும் உங்கள் வெற்றியை உறுதி செய்ய அர்ப்பணிப்புடன் செயற்படுவார்கள் என்று குறிப்பிட்டார். அமைச்சர் பிரசன்னவின் முன்மொழிவு மற்றும் அதற்கான பதில் குறித்து பேசிய ஜனாதிபதி விக்ரமசிங்க, ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான அழைப்புக்கு சரியான நேரத்தில் பதிலளிப்பேன் என்றார். ஆனால் தனது பொதுக்கூட்ட உரையின் போது அவர் சின்ன சண்டி பாட் ஒன்றையும் போட்டார். நாட்டின் எதிர்காலத்தை அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு ஏற்ப வடிவமைக்க தாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை எனவும், நாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே அரசியலை உருவாக்க வேண்டும் எனவும் வலியுறுத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரை அந்த பயணத்தில் இணையுமாறு அழைப்பு விடுத்தார். இந்த பொதுக்கூட்டத்தை முடித்துக்கொண்டு கதிர்காமம் செல்லவே ஜனாதிபதி தீர்மானித்திருந்தார். ஆனால் பொதுக்கூட்டம் முடிந்த கையோடு கடவத்தையில் அமைந்துள்ள சஹான் எம்பியின் வீட்டுக்கே ஜனாதிபதி சென்றுள்ளார். அப்போது அந்த வீட்டில் சஹான் எம்பியின் மனைவி, மகள் மற்றும் இன்னும் சிலரே இருந்துள்ளனர்.
நான் 77ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்ட போது கடவத்தையிலிருந்து இந்த அளவு சனத்தை சேர்த்துக் கொள்ள முடியாமல் போனது என்று அவர்களிடம் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சார், இந்த பொதுக்கூட்டத்துக்காக என்னை விட அமைச்சர் பிரசன்னவே பெரும்பாடு பட்டார் என்று பிரசன்னவை காட்டி சஹான் எம்பி கூறினார். அப்போது பிரசன்ன கொஞ்சம் உணர்ச்சிவயப்பட்டுள்ளார். சார், நான் அரசியலுக்கு கொண்டு வந்தவர்களே இன்று என்னை தாக்குகின்றனர். கட்சி எதிர்க்கும் போது நான் அவர்களுக்கு நோமினேஷன் கொடுத்தேன். அமைச்சர் சுசில் அப்போது சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தார். அது பற்றி அவருக்கு நன்றாக தெரியும் என்று அமைச்சர் பிரசன்ன குறிப்பிட்டார். ஆம், அது பற்றி அவ்வளவு யோசிக்க வேண்டாம். அரசியலில் அவ்வாறான விடயங்களை எதிர்நோக்க நேரிடும் என்று பிரசன்னவின் மனதை அறுதல் படுத்த ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிரசன்ன தரப்பினால் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டியிட வேண்டும் என்று கம்பஹாவில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ள நிலையில் மொட்டு கட்சியின் குருநாகல் மாவட்ட மாநாடு நாமல் தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. கம்பஹாவின் மொட்டு கட்சி பாராளுமன்ற உறுப்பினரும் இராஜாங்க அமைச்சருமான இந்திக்க அனுருத்த அந்த கூட்டத்திற்கு சென்றிருந்தார். நாமலின் தீவிர ஆதரவாளரான இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த நாமலை மேடையில் வைத்துக் கொண்டு அமைச்சர் பிரசன்ன தரப்பை உண்டு இல்லை என்றாக்கிவிட்டார். தமது கட்சியைச் சேர்ந்த சிலர் தமது எதிரிகளுடன் புனிதமற்ற கூட்டணி அமைத்து பொதுஜன பெரமுனவை அழிக்க முயற்சிப்பதாக அவர் விமர்சித்தார். ஒன்றாக எழுவோம் என்று ஆரம்பிக்கப்பட்டதே அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை பற்றி பேசத்தான். ஆனால் அங்கு அரசாங்கத்தின் திட்டங்கள் பற்றி பேசப்படுவதில்லை. மொட்டை அடித்துடைத்தும் மொட்டில் இருந்து துண்டுகளை பிரித்தெடுத்தும் மாவட்ட தலைவர்கள் போன்று எமது கட்சியினரை ஒதுக்கி வைத்தும் ஒரு கரைபடிந்த கூட்டணியாக அது இப்போது அறியப்பட்டுள்ளது. அதற்கு நாங்கள் செல்ல முடியாது என்றார். இவர்கள் அனைவரும் மகிந்த ராஜபக்ஷவின் படத்தை வைத்தே பாராளுமன்றம் சென்றார்களன்றி அவர்களது தந்தையின் அதிகாரத்தில் சென்றவர்கள் அல்லர். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடாது என்று ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த தெரிவித்துள்ளார். இவற்றையெல்லாம் அமைச்சர் பிரசன்னவுக்கு சொல்லப்பட்டவையே அன்றி வேறு யாருக்கும் சொல்லப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. எவ்வாறாயினும் அவர்கள் சொல்லும் செஞ்சோற்று கடன் இருக்குமாயின் இந்திக்க அனுருத்த கூட இப்போது பிரசன்னவின் மேடையில்தான் இருந்திருக்க வேண்டும். போகிற போக்கு சரியில்லை, சாகலவை அழைத்த நாமல். அரசியல் தகவல்களுக்கிணங்க ஜூலை 22 என்பது மிகவும் தீர்க்கமான நாளாகும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் விசேட கலந்துரையாடல் நடைபெறவுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ஷ ஆகியோருக்கு இடையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அநேகமாக அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதிக்கு மொட்டு கட்சியின் ஆதரவு கிடைக்காமல் போவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எவ்வாறாயினும் அவ்வாறான கலந்துரையாடல் தொடர்பில் தனக்கு தெரியாது என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக நான் இன்று செல்கிறேன். இனி எதை பற்றி பேசுவது? அமைச்சர் காஞ்சனவினால் மாத்தறையில் அழகாக ஆரம்பிக்கப்பட்ட வேலையே கண்டி பொதுக்கூட்டம் என்ற பெயரில் மஹிந்தானந்த தரப்பு குழப்பிவிட்டது. எங்களுக்குள் இருந்த ஒற்றுமையே அமைச்சர் பிரசன்ன முற்றிலுமாக உடைத்தெறிந்துவிட்டார். அதனால் இனி பேச என்ன இருக்கிறது என்று ஊடகவியலாளர்களிடம் நாமல் கூறினார். நாமல் நேற்று முன்தினம் இரவு சாகலவுக்கு அழைப்பு விடுத்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அப்போது சாகல கதிர்காமம் கிரிவெஹர விஹாரையில் இருந்துள்ளார். ஜனாதிபதி சார்பில் கதிர்காமம் திருவிழாவின் இறுதி ஊர்வலத்தில் பங்கு பற்றுவதற்காக சென்றுள்ளார். கதிர்காமத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்காக கதிர்காமத்துக்கு சென்று சில நாட்களாக தங்கியுள்ள ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகமவும் சாகலவுடன் இருந்துள்ளார். அங்கு தலைமை விஹாராதிபதிகளுடன் உரையாடிக் கொண்டிருந்த சாகல நாமலின் அழைப்பிற்கு உடனடியாக பதிலளித்தார். தொடர்ந்து எங்களால் இணைந்து பயணிக்க முடியாமல் போகும். அமைச்சர் பிரசன்ன தரப்பு எல்லையை மீறிவிட்டனர். இது பற்றி ஜனாதிபதிக்கு தெரிவியுங்கள் என்று கூறியுள்ள நாமல் அழைப்பை துண்டித்துள்ளார். ராஜபக்ஷர்கள் உடனடியாக அரசாங்கத்தை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக நெலும் மாவட்டத்தில் உள்ள மொட்டு அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டாலும் தங்களுக்குத்தான் அதிக பங்கு இருக்கிறதென்றே நாமல் மற்றும் சாகல தரப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியுடன் இருக்கும் எமது கட்சியின் ஒரு சில அமைச்சர்களைத் தவிர ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களைப் போன்று பெரும்பான்மையான கட்சி இயந்திரங்கள் எம்முடன் தான் இருக்கின்றனர் என்று மொட்டின் செயலாளரான சாகர தெரிவித்துள்ளார். ஆனால் அமைச்சர் பிரசன்ன மற்றும் மஹிந்தானந்த MP ஆகியோர் வேறு கதையை கூறுகிறார்கள். அதாவது மொட்டின் அதிகப்படியான ஆதரவு தங்களுக்கே உள்ளதென்று குறிப்பிடுகின்றனர். மேலும் எதிர்க்கட்சித் தலைவராவதற்கும் 2029- இல் ஜனாதிபதி வேட்பாளராவதற்கும் நாமல் விரும்புகிறார். அதற்கு பலிக்கடாவாக எங்களால் முடியாது. அரசியல் என்பது அதிகாரம். மக்களுக்கான வேலை செய்ய எமக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும். எவ்வாறாயினும் இந்த பிளவால் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மொட்டின் பிளவு காரணமாக தேர்தலில் ரணில் போட்டியிடமாட்டார் என்றே தெரிவிக்கின்றனர். ரணில் இன்னும் மூன்றாவதாகவே இருக்கிறார். மொட்டு பிளவடைந்துள்ளதால் ரணிலுக்கு இனி வாய்ப்பே இல்லை. தேர்தலில் போட்டியிட்டால் நான்காவது ஆளாகிவிடுவார். ரணில் ஒருபோதும் அந்த ரிஸ்க் எடுத்து தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்பது எமக்கு தெரியும். கிடைத்திருந்த வாய்ப்பு இத்துடன் முடிந்துவிட்டது என்று மரிக்கார் மற்றும் முஜிபூர் தரப்பு கூறுகிறது. ஐமசவினர் அப்படி கூறினாலும் லன்சா மற்றும் துமிந்த திசாநாயக்க தரப்பு வேறு கதையை கூறுகின்றது. நல்லதோ போச்சு. இனி நாமல் பெசில் தரப்பு வேறொரு வேட்பாளரை களமிறக்குவார்கள். அப்படி நடந்தால் ரணிலுக்கு இலகு வெற்றிதான் என்கின்றனர். தம்மிக்கவே சுறாவாக மாற்றி அவரை கொண்டே தேர்தலுக்கான செலவுகளை செய்து கொள்ளத்தான் நாமல் தரப்பு காத்திருக்கிறது. தம்மிக்க போன்ற வர்த்தகரொருவர் அவ்வாறான கயிற்றில் சிக்க மாட்டார். தம்மிக்கவன்றி நாமல் போட்டியிட்டால்தான் மிக்க நல்லது. நாமல் தரப்பு அரசாங்கத்திலிருந்து பிரிந்தவுடன் ஐமசவினர் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கவிருந்த தடை நீங்கிவிடும்.
தமிழ் முஸ்லிம் தலைவர்களாலும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க முடியாதென்று கூற முடியாமல் போகும் என்று நேற்று காலை முதலே ஊடகங்களுக்கு அழைப்பை எடுத்து நிமல் லன்சா செய்திகளை விதைத்துக் கொண்டிருந்தார். இதோ இப்படியாக பிளவு பற்றி பலரும் பல கதைகளை கூறினாலும் அரசியல் என்பது வானிலை போன்றதென்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். எப்போது வேண்டுமானாலும் மாறிவிடும். அதேபோன்று அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நண்பர்களும் இல்லை. ஜனாதிபதியின் பட்டி ரோல். இந்த கதையும் கம்பஹா தொடர்பான கதைதான். ஐக்கிய தேசிய கட்சியின் கம்பஹா தொகுதி அமைப்பாளர் ஒருவர் நேற்று முன்தினம் களனி பகுதியிலுள்ள வர்த்தக குழு ஒன்றை அழைத்து கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளார். இது வியாபார ஒப்பந்தம் பற்றியதாகத்தான் இருந்தது. ஜனாதிபதி ஊடாக இந்த வர்த்தக குழுவிற்கு அரசாங்க ஒப்பந்தங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தே இந்த பணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எது எப்படியோ களனி தொகுதி அமைப்பாளராக இருந்த பிரசன்ன ரணவீர வர்த்தகர்களுடனான சந்திப்பு குறித்து கேள்விப்பட்டுள்ளார். என்னுடைய ஆசனத்திலிருந்து ஆட்களை கூட்டிச் செல்ல அவர் யார்? இருக்கட்டும், நான் நல்ல வேலை ஒன்றை செய்கிறேன் என்று கூறிவிட்டு உடனடியாக ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்தார். கோபப்படாதீர்கள் ஜனாதிபதி அவர்களே, உங்கள் ஊழியர்களில் ஒருவர் உங்கள் பிரதிநிதி என்று கூறி பலவந்தமாக என் ஆசனத்துக்கு வந்து தொழிலதிபர்களுடன் அரசியல் விளையாட்டு விளையாடுகிறார். நாம் ஒன்றாக வேலை செய்யும் போது இவை அசிங்கமான விஷயங்கள். இனியும் இதை நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன். அப்படி வேலை செய்தால் 21ஆம் திகதி கூட்டத்துக்கு கூட வரமாட்டேன். நீங்கள் விரைவில் ஏதாவது செய்ய வேண்டும், அல்லது நேரம் வரும்போது அவருடன் நான் தீர்த்துக் கொள்வேன் என்று ஜனாதிபதியிடம் தனது கோபத்தையும் கோரிக்கையையும் தெரிவித்துள்ளார் பிரசன்ன. பிரசன்ன, அதுக்காக கோபப்படாமல் பொறுமையாக வேலைகளை செய்து கொள்ளுங்கள், அவரை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஜனாதிபதி விக்ரமசிங்க பிரசன்னவிடம் கூறியுள்ளார். அதன் பின்னர் கம்பஹா ஆசன அமைப்பாளரை தொடர்பு கொண்டுள்ள தலைவர், கம்பஹாவில் அரசியல் செய்ய வேண்டுமானால் ஜனாதிபதி அலுவலகத்தை விட்டு விலகி அரசியலை மாத்திரம் செய்யுங்கள், அல்லது கம்பஹா அரசியல்வாதிகளை தொந்தரவு செய்யாமல் உங்கள் வேலையை பாருங்கள் என்று கூறியுள்ளாராம். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தரப்பில் இருந்து நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால்தான் பிரசன்ன ரணவீர கடவத்தை கூட்டத்திற்கு வரவில்லையாம். மேற்படி ஆசன அமைப்பாளருக்கு ரணவீர தரப்பிலிருந்து மாத்திரமன்றி ஐதேக தரப்பிலிருந்தும் பல்வேறு எதிர்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கம்பஹா ஐதேக அமைப்பாளர் தனது தனிப்பட்ட அரசியல் நடவடிக்கைகளுக்காக தனது பதவியை தவறாக பயன்படுத்துவதாக பல கம்பஹா ஐதேக அமைப்பாளர்கள் முறைப்பாடு செய்ய ஆரம்பித்துள்ளனர். இந்நாட்களில் கம்பஹா இளைஞர்கள், கட்சிக்காரர்கள், நண்பர்களை பாராளுமன்றத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு சாப்பாடும் பானமும் கொடுத்து ஜனாதிபதியின் கணக்கில் அவர் கேண்டீன் பில் போடுகிறாராம். அதாவது அரசு பணத்தில் செலுத்தப்படுகிறது. அரச பணத்தை துஷ்பிரயோகம் செய்து கம்பஹா அரசியல் செய்கிறார் என கூறுகின்றனர். இந்த விடயங்களும் ஜனாதிபதிக்கு ஓரளவு தெரியும் என்பதுதான் செய்தி. அவ்வளவுதான், ஒரு துளி விஷத்தால் மொத்த பாலும் கெட்டுவிடும்.
சிலருக்கு பதவிகள் கிடைத்தவுடன் தாங்களும் ஒரு பூங்கொத்தில் அடங்கும் மலர் என்று நினைத்து விடுகிறார்கள். தன் பதவியின் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சவரன் எடுத்த முட்டாள் குரங்கு போல் நடந்து கொள்கிறார்கள். அவர்கள் ஐதேகவைச் சேர்ந்தவர்கள் என்பது விசேஷமில்லை. ஒவ்வொரு எதிர்க்கட்சியிலும் சுடரை ஏந்திய முட்டாள் குரங்குகள் இருக்கின்றன. இருப்பினும் ஒரு ஸ்மார்ட் நாட்டை உருவாக்க புத்திசாலித்தனமாக சிந்திக்க விரும்பும் மக்கள் தேவை. அப்படி வேலை செய்பவர்கள்தான் தேவை. அவ்வாறின்றி பொய்யான ஸ்மார்ட்காரர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.